ஆங்கில புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னா, ஆரம்ப காலங்களில் குருவினுடைய நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சனியும் அஷ்டம சனி காலம் உங்களுக்கு கடந்து போயிடுச்சு. ராகு கேத்துவனுடைய நிலை மாத்திரம்தான் சுமார். இந்த பிறக்கக்கூடிய இந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாக தான் உங்களுக்கு இருக்குது. பெரிய அழுத்தங்கள் இல்லை. தொழில் சார்ந்த ஒரு அழுத்தம் இருக்கும். எதுக்காகனா ப்ரமோஷன் கிடைக்கணும், எனக்கு நான் வந்து இன்னும் மேலே உயரணும்னு நினைக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த ஆண்டு இருக்கும். லாபங்கள் உண்டுங்க. ரெண்டாவது கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் அது இருக்குது. எனக்கு ரெண்டு கல்யாணம் இருக்கான்னு கேள்வியே இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. பட் ரெண்டாவது திருமணம் ஆகலை, தடைப்பட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு வழக்கு வம்புகள் வரும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு தொழில் ரீதியாக வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால ஒரு அழுத்தத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பொருளாதாரம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு, முக்கியமாக மூணாம் பாதம் பிறந்தவங்களுக்கு இந்த பொருளாதார நிலை சுமாரான நிலையே. மிருகசீரிஷம் நாலு திருவாதிரை நட்சத்திரம் மூணாம் பாதம் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு ஐம்பது சதவீதம் ஒரு லாபகரமான ஒரு ஆண்டாக இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரை நாலு மிருகசீரிஷம் ஒன் புனர்பூசம் ஒன்று புனர்பூசம் ரெண்டு புனர்பூசம் மூணு இவங்களுக்கு சூப்பர் நல்லா இருக்கு. பொருளாதார மேன்மை மிக அதிகமாக இருக்கும். அது முக்கியமாக புனர்பூசம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபகரமானதாக பொருளாதார ரீதியாக வேலை வாய்ப்பு ரீதியாக ரொம்ப சிறப்பானதொரு ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அதற்குண்டான அந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. புனர்பூசம் மூணாம் பாதம் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஒரு மேன்மையை பொருளாதார திருப்தியற்ற நிலையில் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தூக்கி விடக்கூடியதாக தான் இந்த ஆண்டு இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னாலும் மிருகசீர்ஷ நட்சத்திரம் மூணு நாலு மிதுனராசி, திருவாதிரை ஒன்று ரெண்டு இவங்களுக்கு மாத்திரம் கொஞ்சம் எதிர்பால் மேலே நம்ம வச்சிட்டு இருக்கக்கூடிய இப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைப்போம். அது மாத்திரம் நமக்கு நல்லபடியாக ஒரு சந்தோஷமாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதுவும் புனர்பூசம் மூணாம் பாதம்காரங்களுக்கு கூட்டாளிகளாக இருக்கலாம், மனைவி இருக்கலாம், உறவினர்கள் இருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாகவே இருக்குது. தந்தை வழியில் இருக்கக்கூடிய விஷயங்களும் லாபகரமான பாக்கியமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். வீடு மனை வாசல் முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக தான் இருக்கும். லோன் கிடச்சிடுங்களான்னா கண்டிப்பாக லோன் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் சிறப்பாகவே இருக்குது. இந்த ஆண்டு மிதுன ராசிக்கு நல்லதொரு ஆண்டே. ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான ஆண்டாக புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.